கோவையில் நடைபெற்ற மகாருத்ராபிஷேக பூஜை ஜெகநாத் ப்ராப்பர்ட்டி சார்பாக நடைபெற்ற இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு சிவபெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேகமாக மகா ருத்ராபிஷேகம் செய்யப்படுகிறது செல்வ செழிப்பு நோயற்ற வாழ்வு மன அமைதி பாவங்கள் நீக்குதல் போன்ற பலன்களை நோக்கி சிவபெருமானுக்கு மகா ருத்ராபிஷேகம் செய்யப்படுகிறது இந்நிலையில் ஜெகநாத் ப்ராப்பர்டிஸ் சார்பாக மகாருத்ராபிஷேக பூஜைகள் மற்றும் ஒரு லட்சம் ருத்ர ஜப பாராயணம் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்க அரங்கில் நடைபெற்றது ஜெகந்நாத் ப்ராப்பர்ட்டிஸ் குரோசோ நிறுவனம் மற்றும் கியா ஸ்டூடியோ கிச்சன் வாட்ரூப்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் நாட்டின் அனைத்து நதிகளிலும் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பசும்பால் தாமரை தயிர் இளநீர் பஞ்சாமிரதம் பன்னீர் திருமஞ்சனம் சந்தனம் பலரசம் விபூதி ச கரும்பு சக்கரை அரிசி மாவு தேன் நெய் முதலிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது சிவலிங்கத்தை பக்தர்களே அபிஷேகம் செய்யும் வகையில் நடைபெற்ற இதில் மேடையில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரவஸ்துடன் அபிஷேகம் செய்தனர் சுவர்ண மாதத்தில் சிவனை பூஜித்தால் காசி முதல் ராமேஸ்வரம் வரையிலான பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்த நட்பலன்கள் கிடைக்கும் இந்த மகாரோத்ராபிஷேகத்தில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் கிடைக்கும் என்பதன் அடிப்படையில் இந்த அபிஷேகம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளதாக ரமேஷ் டைபர்வால் மற்றும் அனுராக் டைபர்வால் ஆகியோர் தெரிவித்தனர் நிகழ்ச்சியின் இறுதியாக மாலை மகா அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது